திரையுலகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல் ஆளாக ஹெல்ப் பண்ணுறது வந்து Superstar Rajinikanth அவர்கள் தான். அதை நம்ம பல முறை பார்த்துருக்கோம். இந்த முறையும் அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. நேற்று வெங்கல் ராவ் அவர்களுடைய ஒரு வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு இருந்தது. அவருக்கு வந்து ஒத்த கை ஒத்த கால் வந்து செயலிழந்துருச்சு, அதற்கு மருத்துவத்திற்கு உதவி வேணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு உருக்கமான வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவை பார்க்கும்போதே நினச்சேன், தலைவர் பார்வைக்கு இந்த வீடியோ போகும்போது கண்டிப்பாக தலைவர் அவருக்கு உதவி செய்வார் அப்படின்னு. இவ்வளோ சீக்கிரம் போகும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இன்றைக்கி தலைவர் வந்து வெங்கல் ராவ் அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. அவருக்கு தைரியம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் உங்கள் மருத்துவ செலவுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், நான் வந்து அதை போட்டு விட்றேன் அப்படின்னு தலைவர் வந்து அவருடைய மருத்துவ செலவையும் ஏற்றுக்கிட்டார். ஸோ இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணம். தலைவர் யாருக்கும் அதை பண்ணல இதை பண்ணல அப்படின்லாம் நிறைய பேர் சோசியல் மீடியாக்குள்ளே பேசிகிட்டு இருப்பாங்க, விவரம் தெரியாதவங்க. பட் தலைவரை பொறுத்தவரையும் அவர்கிட்ட அந்த செய்தி போய் சேரும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே உதவி பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. தலைவர் என்றைக்குமே கிரேட் தான்.